கர்ப்பம் விஷயத்தில் Rohini சொன்ன வார்த்தை அண்ட் விஜயாவுக்கு Shruti கொடுத்த வார்னிங். ஸோ இந்த மாதிரி இன்னைய Sirakadikka Aasai serial எபிசோட்ஸில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறதா இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் Rohini கிட்ட விஜயா உங்கள் அப்பா இன்னும் வரலையா இந்த மாதிரியா மிரட்ட, அதுக்கு Rohini பார்த்தீங்கன்னா பயத்தில் வாமிட் எடுத்ததுனால அந்த வாமிட்டை யூஸ் பண்ணி Rohini வந்துட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதா விஜயா குடும்பத்தில் இருக்கிற எல்லார்கிட்டையுமே சொல்லி அதை செக் பண்ணுறதுக்காக ரோகிணியை ஹாஸ்பிட்டலுக்குமே அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு போன Rohini என்ன பதில் சொன்னாங்க அப்படிங்கிறது பற்றியும் விஜயா ஸ்ருதிக்கு ஃபோன் போட்டு மறுபடியும் வீட்டுக்கு கூப்பிட அதுக்கு Shruti என்ன பதில் சொன்னாங்க அப்படிங்கிறது குறித்தும் இதில் நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இன்னைய எபிசோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ரோகிணியும் மனோஜும் ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க. அங்கே வித்யாவும் காத்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு மனோஜ் இங்கே எதுக்கு இறங்குனா இந்த மாதிரியா கேட்டுட்டு இருக்கிறாரு. அப்போது வித்யா ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. அதோட வேலை தேடி ப்ரமோஷன் வாங்குவீங்கன்னு பார்த்தா வேலைக்கு போகாமலேயே அப்பாவா ப்ரமோஷன் வாங்கிட்டீங்களே இந்த மாதிரியா வித்யா பார்த்தீங்கன்னா மனோஜை கலாய்க்கிறாங்க. மறுபடியும் மனோஜ் ரோகிணியை தனியாக கூட்டிகிட்டு போய் Rohini கன்ஃபார்மாக நமக்கு குழந்தை வரப்போதா இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு Rohini ஹாஸ்பிட்டல் போனாதானே தெரியும் இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு மனோஜ் ஒருவேளை கன்ஃபார்ம்னு சொல்லிட்டா நம்ம என்ன பண்ணணும் இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு Rohini நீ என்ன பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்க இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு மனோஜ் நம்ம இப்போதைக்கு குழந்தை வேண்டாம், இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு பெற்றுக்கலாம்னு தானே இருந்தோம், அதுக்குள்ள இந்த மாதிரியா இழுக்க, அதுக்கு Rohini நீ இன்னும் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடியாவே இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிற, நீ என் கூட ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் சரிப்பட்டு வராது, நீ இன்டர்வியூக்கு போ இந்த மாதிரியா மனோஜை அனுப்பி வச்சுட்டு நான் வித்யாவோட ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வித்யா கிட்ட நான் ப்ரெக்னெண்ட்டாலாம் இல்லை, அவங்க எங்கள் அப்பாவை பற்றி கேட்டுட்டு இருந்ததுனால தான் அவங்கக்கிட்ட நான் அப்படி நடித்தேன் இந்த மாதிரியா உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. அதே நேரத்தில் வீட்டில் விஜயா Rohini ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிற சந்தோஷத்தில் அங்கேயும் இங்கேயும் நடந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதோட Rohini முகத்தை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருந்துச்சு இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு அண்ணாமலை அதை டாக்டர் சொல்லட்டும் அதுக்கப்புறம் பேசிக்கலான்னு சொல்லிடுறாரு. அதை தொடர்ந்து பார்வதி மாங்காவோட அங்கே வர விஜயா சந்தோஷத்தில் மீனாவை கூப்பிட்டு மாங்காவை எடுத்துட்டு போக சொல்லிக்கிட்டே மாங்காய் இருந்த பையை தூக்கும்போது அது கிழிஞ்சி மாங்காய் எல்லாமே கீழே கொட்டிடுது. அந்த நேரத்தில் அங்கே வந்த மீனா மாங்காயில கால் வச்சு வழுக்கிக்கிட்டே போக முத்து அவங்கள தாங்கி பிடிக்கிறாரு. இதை பார்த்து விஜயா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக காண்டாங்கிறாங்க. அதுக்கப்புறமா ரோகிணியும் மனோஜும் வீட்டுக்கு வர விஜயா டாக்டர் என்ன சொன்னாங்க கன்ஃபார்ம் தானே இந்த மாதிரியா கேட்குறாங்க. ஆனால் Rohini டல்லாவே இருக்க, என்னம்மா சக்தி இல்லைன்னு சொல்லிட்டாங்களா, குழந்தை பிறக்கிறதுக்குள்ள நல்லா சாப்பிட்டு உடம்பு தேத்திக்கலாம் இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு Rohini ப்ரெக்னென்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, அதை கேட்டு விஜயா பயங்கரமாக ஏமாற்றம் அடைகிறாங்க. ஆனால் மனோஜ் சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக நிற்கிறாரு. மீனா ரோகிணியோட நான் கூட ரொம்ப சந்தோஷமாக எதிர்பார்த்துட்டு இருந்தேன் இந்த மாதிரியா ரோகிணிக்கு ஆறுதல் சொல்ல, அதுக்கு விஜயா எனக்கு தெரியும் நீ என்ன வேண்டியிருப்பேன்னு இந்த மாதிரியா கோபப்பட, அதுக்கு அண்ணாமலை தேவையில்லாமல் நீ அவசரப்பட்டு எல்லாத்தையுமே பேசினது நீ தான் இந்த மாதிரியா திட்டுறாரு.
அப்போ மனோஜ் சந்தோஷமாக இருக்கிறத பற்றி முத்து கோர்த்து விட அதுக்கு மனோஜ் எனக்கு கவலை தான், ஆனால் இன்னைக்கு இல்லைன்னா இன்னொரு நாள் நடக்க போகுது இந்த மாதிரியா ரோகிணியை ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறமா விஜயா எனக்கு ரோகிணி கர்ப்பமாகாதது கூட பிரச்சனை இல்லை, ஆனால் அந்த மீனா முதல்ல கர்ப்பமாயிடவே கூடாது, ஸ்ருதி கர்ப்பமானா கூட பரவாயில்ல இந்த மாதிரியா சொல்லிக்கிட்டு ஸ்ருதிக்கு ஃபோன் போட்டு உன்னை பார்க்கணும் போல இருக்குது ஸ்ருதிமா, ஞாபகமாக இருக்குது இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு ஸ்ருதி தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனில் எடுத்த ஃபோட்டோவை அனுப்பி வச்சு பார்த்துக்கோங்க இந்த மாதிரியா சொல்கிறாங்க. அதோட முத்து பண்ணது தப்பு தான், அவன் பண்ணதை பெருசாக எடுத்துக்காதம்மா, நீ வீட்டுக்கு வாமா இந்த மாதிரியா விஜயா கூப்பிட, அதுக்கு ஸ்ருதி என் அப்பாவை அடித்தவன் இருக்கிற வீட்டுக்கு என்னால் வர முடியாது இந்த மாதிரியா சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. ஸோ இதோட என்ன எபிசோட் முடியுது. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம்.